வீடியோ பாக்குறீங்களா? உடனே கிளம்பி வந்துருங்க. இல்லைன்னா இந்த இனோவா உங்களுக்கு இல்ல. உங்களை மாதிரியே விஐபி போறதுக்காகவே ஒரு we type Innova கம்மியான பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்ல லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியில அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல வந்துடும். ஸ்டீரிங்ல வால்யூம் கண்ட்ரோல், குரூஸ் கண்ட்ரோல் இப்படி எல்லாமே வண்டியில வந்துருங்க. ஏசி உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துடும். ஏசி சில்னஸ் அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. அது மட்டும் இல்ல, touch screen Android audio system இருக்கு. நாலுமே பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்ல, ரெண்டு ஏர் பேக் வண்டியில வந்துருங்க. பட்ஜெட் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்குங்க. புது வண்டி எடுத்து உங்க துட்டை வேஸ்ட் பண்ணாம இப்படி லோ பட்ஜெட்ல தரமான வண்டியா எடுக்கலாம். வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. இனோவா வி டைப்ல வந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. எக்ஸ்டீரியரை விட இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கும். வண்டி லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க வண்டி. அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. எடுத்து நீங்க எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல, அப்படியே டிரைவ் பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில தான் இந்த இனோவா வந்திருக்கு. இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. வண்டியில உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துரும், பவர் ஸ்டேரிங் வந்துரும். அது மட்டும் இல்ல, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டரைஸ்ல வந்துரும். ஸ்டேரிங்ல வால்யூம் கண்ட்ரோல், குரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வண்டியில வந்துருங்க. வண்டியில உங்களுக்கு touch screen audio system, Android audio system இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு ஏர் பேக் வண்டியில வந்துருங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே அவ்வளோ ஒரு லுக்ல, விஐபி லுக்ல ஜம்முன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துருங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல அவ்வளோ ஒரு குவாலிட்டியா நீட்டா இருக்குங்க வண்டி. இன்டீரியரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. விஐபி சீட் எல்லாமே வண்டியில இருக்குங்க. அது மட்டும் இல்ல, டயர் பேண்ட் நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டிக்கு மேல, நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கும். அதுவுமே நாலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ்ல வண்டி வந்துடும். ஷோரூம் கண்டிஷன்ல வண்டி இருக்குங்க. ஆமாங்க, வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் மட்டும் தாங்க இல்ல. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம Santhu Vikki Cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram, Tenkasi மாவட்டத்துல தான் நம்ம Santhu Vikki Cars இருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் மட்டும்தாங்க இல்ல. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான்.